بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிக்கனம், போதுமென்ற மனம், திட்டமிட்டு செலவு செய்தல், தேவையற்ற வீணான ஆடம்பர செலவுகளை தவிர்த்து விடுதல், இவை அனைத்தும் வாழ்வாதாரத்தினுடைய பாதியாகும் என்ற தலைப்பின் கீழ் ஷேக் அவர்கள் ஆற்றிய ஹுத்துபா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மக்களை படைத்திருக்கின்றான், மனிதர்களை படைத்திருக்கின்றான், அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை பிரித்து கொடுத்திருக்கின்றான். மேலும் அவர்களுக்கான வாழ்வாதாரம், இருப்பிட வசதிகள் அனைத்தையும் அவன் கொடுப்பதாக பொறுப்பேற்றிருக்கின்றான். அல்லாஹு தஆலா கூறுகிறான், நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும். நாம் அவர்களுக்கு மத்தியில் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நாம் பிரித்து கொடுத்திருக்கின்றோம். ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில். மற்ற இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும், வானத்தில் உங்களுக்கான வாழ்வாதாரம் இருக்கிறது. வமா துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவைகளும் உங்களுக்கு உண்டு என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். அல்லாஹு தஆலா மனிதனுக்காக இந்த பூமியிலும் தரையிலும் கடலிலும் மனிதனுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை, பயன்பாடுகளை ஏற்படுத்தி இருக்கின்றான். மேலும் பூமியில் வெளிப்படையான மறைமுகமான நிஅமத்துகளை மனிதர்களுக்காக தேவையான அளவு, பரிபூர்ணமான அளவு அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கின்றான். மேலும் அல்லாஹு தாலா அவர்கள் பொருளாதார விஷயத்தில், கொடுக்கல் வாங்கலில், இன்னும் அல்லாஹுடைய இதர அனைத்து நிஅமத்துகளிலும் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற சரியான நடைமுறையை, சரியான முறையை அல்லாஹு தாலா விவரித்திருக்கின்றான். பொருளாதார விஷயத்தில் கட்டுப்படுத்திக் கொள்வது அல்லது வரம்பு மீறி நடந்து கொள்வது அல்லது கஞ்சத்தனம் செய்வது கூடாது, அதே போல வீண் விரயம் செய்வது கூடாது என்றெல்லாம் அல்லாஹு தாலா மார்க்கத்தின் மூலமா நமக்கு வழிகாட்டியிருக்கின்றான். அல்லாஹு கூறுகிறான், வகுலு வஷ்ரபு, நீங்கள் சாப்பிடுங்கள், குடியுங்கள், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நிச்சயமாக அல்லாஹ் வீண் விரயம் செய்வோரை, வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை, வரம்பு மீறி அளவு கடந்து செயல்படக்கூடியவர்களை நேசிக்க மாட்டான். மற்ற இடத்தில் அல்லாஹு தாலா பொருளாதார விஷயத்தில் நடுநிலையாக நடந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் பொருளாதார விஷயத்தில் நடுநிலையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். வாழ்க்கையில் பொருளாதார விஷயத்தில் கஞ்சத்தனம் செய்வது கூடாது, வீண் விரயம் செய்வது கூடாது என்பதை அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கிறான். வீண் விரயம் செய்வதை தடை செய்கிறான். அல்லாஹு கூறுகிறான், வலா தஜ்அல் யதக மகுலூலத்தன் இலா உனுகிக், உன்னுடைய கைகளை உன்னுடைய கழுத்தின் மீது விலங்கிடப்பட்டதாக ஆக்கிக் கொள்ளாதே. வலா தப்சுத்ஹா குல்லல் பஸத், அந்த கைகளை நீ முற்றிலுமாக விரித்து விடாதே. அப்படி நீ செய்துவிட்டால் ஃபதக்உத மலூமம் மஹ்சூரா, நீ பழிக்கப்பட்டவனாக கைசேதம் அடைந்தவனாக நீ ஆகிவிடுவாய் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். இதனுடைய விளக்கம் என்ன? அல்லாஹு தாலா நீ பிறருக்கு கொடுக்காமல், அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்தை பிறருக்கு கொடுக்காமல், யாருக்கும் எதையும் கொடுக்காமல் மிகப்பெரிய கஞ்சனாக நீ இருக்காதே. இரண்டாவதாக, நீ அப்படி கஞ்சனாக நீ இருந்து விட்டால் மக்கள் உன்னுடைய கஞ்சத்தனத்தின் காரணமாக உன்னை திட்டக்கூடியவர்களாக, பழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்து அல்லாஹு தாலா நீ செலவு செய்வதில் வீண் விரயம் செய்யாதே, அளவு கடந்து நீ செயல்படாதே, உன்னுடைய சக்திக்கு மீறிய செலவுகளை நீ என்ன செய்யாதே, மேற்கொள்ளாதே. உன்னிடத்துல உனக்கு வரக்கூடிய வருமானத்தை விட அதிகமாக உன்னுடைய செலவினங்களை, உன்னிடத்திலிருந்து வெளியாகக்கூடிய செலவினங்களை நீ ஆக்கிக் கொள்ளாதே. அப்படி நீ ஆக்கி கொண்டால், உன்னுடைய செலவினங்களை உன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக நீ ஏற்படுத்தி கொண்டால் நீ கை செய்தப்படக்கூடியவனாக, ஒன்றும் இல்லாதவனாக, காசே இல்லாமல், செலவு செய்வதற்கு வழி இல்லாமல், பிறரால் பழிப்புக்குரியவனாக, கை செய்தப்படக்கூடியவனாக நீ ஆகிவிடுவாய் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரும்பாலான மனிதர்களின் இயல்பான குணம் என்னவென்றால், அவர்களுக்கு பொருளாதாரம் விரிவாக விசாலமாக கொடுக்கப்படுமையானால், செல்வம் நல்ல விசாலமாக வருகிறது என்று சொன்னால் அவர்களிடத்திலே நான்கு விதமான செயல்கள் வந்துவிடும் பெரும்பாலான மனிதர்களிடத்தில். ஒன்றாவது, செலவு செய்வதில் அளவு கடந்து செல்லக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். இரண்டாவது, வரம்பு மீறி நடப்பது, வீண் விரயம் செய்வது என்ற நிலை அவர்களிடத்திலே சர்வசாதாரணமாக ஏற்பட்டுவிடும். மூன்றாவது, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த பொருளாதாரத்தை வீண் விரயமாக ஆக்குவார்கள், வீணாக்குவார்கள், வீணடிப்பார்கள். அல்லாஹ் கொடுத்த செல்வங்கள், அல்லாஹ் கொடுத்த உணவு வகைகளை எல்லாம் வீணாக்கக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். நான்காவது, அல்லாஹ் கொடுத்த வாழ்வாதாரத்தை அப்படி சிதைத்து விடுகிறார்கள். இந்த நான்கு விதமான நிலைகள் பெரும்பாலான செல்வந்தர்களிடத்திலே காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த நிலை கொள்ளக்கூடாது என்று எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், வலவ் பஸதல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி லபகவ் ஃபில் அர்த். அல்லாஹு தாலா அவனுடைய அடியார்களுக்கு பொருளாதாரத்தை, செல்வத்தை விசாலமாக கொடுப்பானேயானால் அவர்கள் பூமியில் வரம்பு மீறி நடக்கக்கூடியவர்களாக, பிறருக்கு அநியாயம் அநீதம் செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். மற்ற இடத்தில் அல்லாஹ் கூறுகிறான், கல்லா, அவ்வாறல்ல, இன்னல் இன்சான லயத்கா அர்ரஆஹு இஸ்தக்னா. மனிதன் தன்னை செல்வந்தனாக காணும் போது, தன்னை பணக்காரனாக காணும் போது பிறருக்கு அநீதம் செய்யக்கூடியவனாக, பிறரிடத்திலே அநீதமாக வரம்பு மீறி நடக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தீனுல் இஸ்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அழகான முறையில் அல்லாஹுடைய அடியார்களுக்கு, மனிதர்களுக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் எவ்வாறு திட்டமிட்டு வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. எவ்வாறு இவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சீரான நிலையில் பயணிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொருளாதாரத்தில் செலவு செய்வதற்கான அழகிய முறையை இந்த மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த பொருளாதாரத்தை, செலவினங்களை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. அதே போல இந்த தீனுல் இஸ்லாம், நம்முடைய இந்த மார்க்கம் வீண் விரயம் செய்யக்கூடாது, வரம்பு மீறி செலவுகளை செய்யக்கூடாது என்று தடை செய்கிறது. நடுநிலையாக நடக்கக்கூடிய செலவு செய்வதிலும் பொருளாதாரத்தை செலவு செய்யாமல் இருப்பதிலும் நடுநிலையை பேணக்கூடிய மக்களை அல்லாஹு தாலா புகழ்ந்து கூறுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், நல்ல அடியார்கள், வல்லதீன இதா அன்ஃபகு, அவர்கள் செலவு செய்வார்களேயானால் லம் யுஸ்ரிஃபு, அவர்கள் வரம்பு கடந்து செயல்பட மாட்டார்கள், வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். வலம் யக்துரு, கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை செலவு செய்யாமல் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். வகான பைன ஸாலிக கவாமா, அவர்கள் செலவு செய்யும் விஷயத்தில் நடுநிலையை பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நல்ல அடியார்களை அல்லாஹு தாலா புகழ்ந்து கூறுகிறான். அதே போல அல்லாஹ் நல்லடியார்களே, வீண் விரயம் செய்வதை அல்லாஹு தாலா தடை செய்கிறான். வீண் விரயம் செய்யக்கூடாது, வரம்பு மீறி செலவுகள் செய்வதை அல்லாஹு தாலா தடை செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், வலா துபஸ்ஸிர் தப்தீரா, நீ வரம்பு மீறி அளவு கடந்து வீண் விரயம் நீ செய்யாதே, செலவு செய்யாதே. ஏனென்றால் இன்னல் முபஸ்ஸிரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வரம்பு மீறி அளவு கடந்து செலவு செய்யக்கூடியவர்கள், வீண்விரயம் செய்யக்கூடியவர்கள், நிச்சயமாக அவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்களாக இருக்கிறார்கள். வகான ஷைத்தானு லிரப்பிஹி கஃபூரா, ஷைத்தான் தன் இறைவனுக்கு மாறு செய்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான். வரம்பு மீறி செலவு செய்வதை, ஆடம்பர பகட்டு செலவுகளை அல்லாஹு தாலா தடை செய்கிறான். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ கரிஹ லக்கும் ஸலாசா, அல்லாஹு தாலா உங்களிடத்தில் மூன்று விஷயங்களை வெறுக்கிறான். உங்களிடத்தில் மூன்று விஷயங்களை வெறுக்கிறான். ஒன்றாவது கீல வக்கால், சொல்லப்பட்டது அவர் கூறினார் என்று பேசுவதை அல்லாஹு தாலா வெறுக்கிறான். இப்படி சொல்லப்பட்டது அவர் சொன்னாரு என்று புறம் பேசுவது, இந்த மாதிரியான பேச்சுக்களை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? வெறுக்கிறான். இரண்டாவது வ இதாஅத்தல் மால், செல்வத்தை வீணடிப்பதை அல்லாஹ் வெறுக்கிறான். பொருளாதாரத்தை, செல்வத்தை வீணாக்குவதை அல்லாஹ் வெறுக்கிறான். மூன்றாவது வகஸ்ரத்து சுஆல், அதிகமாக கேள்வி கேட்பதை அல்லாஹு தாலா வெறுக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த செலவினங்களில் நடுநிலையை பேணுவது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்வாதாரத்துடைய பாதியாகும். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்வாதாரத்தின் பாதி நிலையாகும். செலவினங்களை கரெக்டாக திட்டமிட்டு நடுநிலையாக செலவு செய்வது பிறரிடத்திலே கடன் வாங்காமல் நிம்மதியாக வாழ்வதற்கு வழிவகுக்கக்கூடிய பாதி வாழ்வாதாரமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நடுநிலையாக, ஒன்றாவது சிறந்த நடுநிலையான முறையில் செலவு செய்ய திட்டமிடுவது. செலவினங்களை திட்டமிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? செயல்பட வேண்டும். இவ்வாறு அழகிய நடுநிலையை பேணுவதும், பொருளாதார விஷயத்தில் அழகான நடுநிலையை பேணுவதும், திட்டமிட்டு பொருளாதார செலவுகளை மேற்கொள்வதும் இருக்கிறது. இதன் மூலமாக மூன்று விதமான பயன்கள் கிடைக்கிறது. ஒன்றாவது நல்ல வாழ்க்கை கிடைக்கிறது. இரண்டாவது ஸ்டேபிளான ஒரு தடுமாற்றம் இல்லாத, பிற இடத்துல கையேந்தாத ஒரு நல்ல நடுநிலையான ஒரு ஸ்தரமான வாழ்க்கை நமக்கு ஏற்படுகிறது. மூன்றாவது கடன் வாங்குவதை விட்டும் வறுமையை விட்டும் தூரமாக கூடிய நிலை நமக்கு ஏற்படுகிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் அதிகமாக செலவு செய்யக்கூடியவராக இருக்கிறாரோ கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் என்ன செய்வார்? கை சேதத்தை, ஒரு இழப்பை சந்திக்கக்கூடியவராக இருப்பார். அவர்கிட்ட கை காசை தங்குவது கிடையாது. வர காசையெல்லாம் அப்படியே செலவு செய்யக்கூடியவராக, ஆடம்பர செலவுகள், வீண் விரயங்கள் ஒரு இடத்திலே காணப்படுமையானால் நிச்சயமாக அவர் அழிவிலே விழக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். அதே போல யார் கொஞ்சமான சிறிய விஷயமாக இருந்தாலும், கொஞ்ச செலவினங்களாக இருந்தாலும், குறைவான செலவினங்களாக இருந்தாலும் அதை திட்டமிட்டு செயல்படக்கூடிய நிலை இருக்குமேயானால் அவர் ஏராளமான பயன்களை, பலன்களை காணக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அறிஞர்கள் சொல்லக்கூடிய கூற்று, யார் செலவு செய்வதில் நடுநிலையை பேணக்கூடியவராக இருக்கிறாரோ அவர் ஏழையாக ஆக மாட்டார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன்னல் ஹதிய அஸ்ஸாலிஹ, சரியான பாதையில் நடக்கக்கூடிய நிலை, சரியான பாதையில் நடப்பது, நேரான பாதையில் நடப்பது. வஸ்ஸம்த ஸாலிஹ, நல்ல மௌனம், ரொம்ப அதிகமா பேசாம நல்ல மௌனத்தை கடைபிடிப்பது. வல் இக்திசாத, செலவு செய்வதில் நடுநிலையை பேணுவது. ஜுஸ்உம் மின் ஹம்சத்தின் வ இஷ்ரீன ஜுஸ்அம் மினன் நுபுவா, நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகளில் 25 சிறப்புகளில் ஒரு பகுதியாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தில் நாம் வாழக்கூடிய இந்த சூழல் இருக்கிறதே, அதிகமான ஆசைகள் பெருத்த காலமாக இருக்கிறது. மக்கள் லக்ஸரியான லைஃபை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறார்கள். ஆடம்பரமான ரொம்ப விலை உயர்ந்த போன்களை வாங்க வேண்டும், விலை உயர்ந்த ஆடைகளை உடுத்த வேண்டும் என்ற நிலை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதனால் அவர்கள் அழிவிற்கும் கஷ்டத்திற்கும் செல்லக்கூடியவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அதே போல மனிதனுடைய இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையாகிறது நிறைய தேவைகள், தேவையற்ற காரியங்கள் எல்லாம் தேவையானதாக ஆக்கப்பட்டு விட்டது. தேவைகள் இருக்காது, ஆனால் அது தேவையானதாக என்ன ஆக்கப்பட்டு விட்டது? செய்திகள் மூலமாக, விளம்பரங்கள் மூலமாக ஆக்கப்பட்டு விட்டது. உதாரணமாக வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பர்னிச்சர்ஸ்கள், நிறைய பர்னிச்சர்ஸ்கள் வாங்கக்கூடிய நிலைகள் அதிகமாகிவிட்டது. ஆடம்பர திருமணங்களில் ஆடம்பரமான செலவுகள் அதிகமாகிவிட்டன. அதே போல படிப்பு ரீதியாக பிள்ளைகளை படிக்க வைப்பதிலும் அவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமான வருமானத்தை விட தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு உணவுக்காக செலவு செய்வதை விட அதிகமாக பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்தில் செலவு செய்யக்கூடிய அதாவது ரொம்ப உச்சக்கட்ட செலவினத்தினுடைய நிலைகள் அதிகமாக காணப்படுகிறது. எனவே இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் கட்டாயமாக செலவினங்கள் விஷயத்தில் மூன்று விஷயங்கள் நாம் மிக முக்கியத்துவத்தை காட்ட வேண்டும். அதில் முதலாவது, பொருளாதாரத்தில் நல்ல பாதுகாப்பான முறையில் பொருளாதாரத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இரண்டாவது, செலவு செய்வதில் நடுநிலையாக செலவு செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். மூன்றாவது, வாழ்வாதாரத்தை திட்டமிட்டு நம்ம இதுதான் நம்ம செலவு செய்யணும், இந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரி பிள்ளைகளை எளிமையான முறையில படிக்க வைக்கணும், நம்முடைய வாழ்க்கையில நோய் வந்துவிட்டால் அது எப்படி சிக்கனமான முறையில அந்த நோயை குணப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும் என்றெல்லாம் திட்டமிடுவது அவசியமாக இருக்கிறது. இதன் மூலமாக நாம் நிறைய பயன்களை நாம் அடைய முடியும். இக்கட்டான தேவையான காரியங்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? செயல்படக்கூடியவர்களாக, ஒரு தொகையை ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய இந்த மார்க்கம் அழகான அடிப்படைகளை கற்றுத்தருகிறது. இன்ஷா அல்லாஹ் அவற்றை ஒன்று ஒன்றாக நாம் பார்க்கலாம். முதலாவது அடிப்படை, ஹலாலான ரிஸ்கை தேட வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய ஏராளமான வாலிபர்கள் ஹலாலான ரிஸ்கை தேடுவதை விட்டும் என்ன செய்கிறார்கள்? சோம்பேறிகளாக, பொருளாதாரத்தை தேடாதவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு பெற்றோர்கள் வழிகாட்டாத நிலை காணப்படுகிறது. பெரும்பாலான பிள்ளைகள் படித்து முடித்த பிறகு வேலையை தேடாமல் இருக்கிறார்கள். அது போக்கப்பட வேண்டும். ஹலாலான வாழ்வாதாரத்தை தேட வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். ஏனென்றால் ஹலாலான பொருள் இருக்கிறது, ஹலாலான செல்வம் இருக்கிறது, அதில் அல்லாஹுடைய பரக்கத் அதிகமாக இருக்கிறது. குறைவான வருமானமாக இருந்தாலும் சரி, அதில் அல்லாஹுடைய நிறைவான பரக்கத் இருக்கிறது. எனவே முதலாவது அடிப்படை என்ன? வாழ்வாதாரத்தை தேட வேண்டும், அதில் ஹலாலான சம்பாத்தியத்தை தேட வேண்டும், ஹராமை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது அடிப்படை, வட்டியை விட்டும் தூரமாகிவிட வேண்டும். வட்டிக்கு லோன் வாங்குவது, அடமானங்கள் வைத்து வட்டி வாங்குவது, இந்த மாதிரியான, ஏன்னா இன்னைக்கு வட்டி அதிகமாகிவிட்டது, லோன் வாங்குற அதிகமாகிவிட்டது. வட்டிக்காக வீட்டு லோன், கார் லோன், போனுக்கு லோன் என்று வட்டியுடன் தொடர்பான வகைகள் இன்னைக்கு அதிகமாகிவிட்டது. அதனால கடனாளியாகவே வாழக்கூடிய நிலை இன்னைக்கு அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. எனவே வட்டியை விட்டும் தூரமாகிவிட வேண்டும். ஏனென்றால் வட்டி இருக்கிறது, அது ஏழ்மையை ஏற்படுத்தும், வளர்ச்சியை இல்லாமலாக்கும். அல்லாஹு தாலா கூறுகிறான், எம் ஹக்குல்லாஹு ரிபா, வட்டியின் மூலமாக அல்லாஹு தாலா பரக்கத்தை என்ன செய்கிறான்? அழிக்கிறான். பரக்கத்து இருக்காது. வட்டியின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தில் என்ன இருக்காது? அல்லாஹுடைய அருள் வளம் இருக்காது. வயுர்பி ஸதகாத், தான தர்மத்தின் மூலமாக அல்லாஹு தாலா பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல கஃபாரின் அசீம், அல்லாஹு தாலா நிராகரிக்கக்கூடிய அனைவரையும் நேசிக்க மாட்டான், பாவம் செய்யக்கூடியவர்களையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறார். மூன்றாவது அடிப்படை, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் கொடுத்த வாழ்வாதாரத்தை அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இது போதுமானது என்ற மன நிறைவு கொண்டு வர வேண்டும், போதும் என்ற மனப்பான்மையை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்களிடத்தில் இருக்கக்கூடிய, செல்வந்தர்களிடத்தில் இருக்கக்கூடிய, ஏனைய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை என்ன செய்யக்கூடாது? பார்க்கக்கூடாது. அவன் மகன் அங்கே படிக்கிறான், என் மகனை அங்கேயே நான் படிக்க வைக்கணும், அவங்க வீட்டுல என்னென்ன பொருள்கள் எல்லாம் இருக்குது, என்னென்ன கார் இருக்குது, அதே போல நான் வாங்கணும் என்ற நிலை கொள்வது இருக்கிறது ஏழ்மையிலே கொண்டு போய் சேர்த்துவிடும். அல்லாஹ் தஆலா இதை எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், வலா தமுத்தன்ன ஐனைக்க, உன்னுடைய பார்வையை நீ நீட்ட வேண்டாம், உன்னுடைய பார்வையை நீ செலுத்த வேண்டாம். யார் பக்கமா செலுத்த வேண்டாம்? இலாமா மத்தஅனா பிஹி அஸ்வாஜ மின்ஹும் ஜஹரத்தல் ஹயாத்தித் துன்யா, அவர்களில் சில பிரிவினருக்கு நாம் இந்த உலகத்தினுடைய ஆடம்பர செல்வங்களை நாம் கொடுத்திருக்கின்றோமே, சுகபோகமான வாழ்க்கை நாம் கொடுத்திருக்கின்றோமே, அத்தகைய செல்வந்தர்களின் பக்கம், அத்தகைய சுகபோகமான வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களின் பக்கமாக உம்முடைய பார்வையை நீ செலுத்த வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறார். அவர்களுக்கு நாம் எதற்காக செல்வத்தை கொடுத்திருக்கிறோம், சுகபோகமான வாழ்க்கை கொடுத்திருக்கின்றோம் என்றால், லினஃப்தினஹும் ஃபீ, அவர்களை நாம் சோதிப்பதற்காக கொடுத்திருக்கின்றோம்.
வரிஸ்கு ரப்பிக கைரு வ அப்கா, உம்முடைய இறைவனுடைய ரிஸ்காகிறது, வாழ்வாதாரமாகிறது, அது சிறந்ததாக நிலையானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான செல்வம் எது என்பதை கூறி காட்டுகிறார். உண்மையான செல்வம் என்பது அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு இது போதும், இது போதும், இந்த வீடு போதும், இந்த வாகனம் போதும், இந்த போன் போதும் என்ற போதும் என்ற மன நிலை கொண்டு வருவதுதான் செல்வம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அரப், வீட்டில நிறைய பொருள்கள் இருப்பது அது செல்வம் கிடையாது. மாறாக செல்வம் என்பது வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ், செல்வம் என்பது மன நிறைவு கொள்வதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நான்காவது அடிப்படை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொருளாதார விஷயத்தில் அழகிய திட்டமிடுதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு வரக்கூடிய வரவு செலவுகள் எவ்வளவு என்று ஒப்பிட்டு கணக்குகளை நாம் என்ன செய்ய வேண்டும், எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அதுல கஞ்சத்தனம் கொள்ளக்கூடாது, வீண் விரயம் செய்யக்கூடாது. அதே போல ஒரு நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் மிக முக்கியமான அத்தியாவசியமான தேவைகளுக்காக ஒரு பகுதியை ஒதுக்க வேண்டும். அடுத்து இரண்டாவது, நம்முடைய தேவைகள் இருக்கு பார்த்தீங்களா, அன்றாட தேவைகளுக்காக ஒரு செலவினத்தை, ஒரு தொகையை ஒதுக்க வேண்டும். மூன்றாவது, சேர்த்து வைக்க வேண்டும். திடீரென்று ஏற்படக்கூடிய எமர்ஜென்சியான சில சம்பவங்களுக்கு செலவு செய்வதற்காக இன்னொரு பகுதியை நாம் என்ன செய்ய வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐந்தாவது அடிப்படை, கடன் வாங்குவதை விட்டும் தூரமாகிவிட வேண்டும். லோன் வாங்குவதை விட்டும் தூரமாகிவிட வேண்டும். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை மட்டும்தான் லோன் வாங்கணும். லோன் என்று சொன்னால் வட்டி இல்லாத கடன். வட்டியில் உள்ள கடன் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. வட்டி ஹராம். வட்டி இல்லாத கடன் ரொம்ப இக்கட்டான தேவையில தான் வாங்கணுமே தவிர கடன் வாங்குவதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனிலிருந்து எச்சரிக்கை செய்யறாங்க. கடனை வாங்காதீங்க, கடனிலிருந்து எச்சரிக்கை செய்யறாங்க. மேலும் ஒரு மனிதன், ஒரு மோமினுடைய ஆன்மாவானது கடனுடன், அவன் வாங்கிய கடனுடன் என்ன செய்யப்பட்டுள்ளது, தொடர்பு படுத்தப்பட்டுள்ளது, அந்த கடனை அவர் நிறைவேற்றும் வரை. எனவே அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கடனிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கடனிலிருந்து பாதுகாப்பு தேடுவதை பார்த்த ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, ஏன் நீங்கள் அதிகமாக கடனிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறீர்கள் என்று கேள்வி கேட்டபோது, அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ரஜுல இதா கரிம, ஒரு மனிதன் கடனாளி ஆகிவிட்டால் ஹத்தத, அதிகமா பேசுறான், அப்படி தர்றேன் இப்படி தர்றேன், ஃபகதப, பேசிட்டு என்ன செய்கிறான், பொய்ப்படுத்தி விடுகிறான், பொய்யை உரைக்கிறான். வ வஅத, நான் நாளைக்கு தர்றேன், 2 மாசம் கழித்து தருகிறேன் என்று வாக்குறுதி அளிக்கிறார். ஆனால் வாக்குறுதியை மீறுகிறான், நிறைவேற்றுவது கிடையாது. எனவே நபி அவர்கள் இந்த நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால் அதிகமாக கடனிலிருந்து பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆறாவது அடிப்படை, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய செல்வத்திற்கான கடமைகளை நாம் நிறைவேற்றி விட வேண்டும். மார்க்க ரீதியான கடமைகள். அது என்ன மார்க்க ரீதியான கடமைகள்? அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய செல்வத்திற்கான ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய செல்வத்திலிருந்து கொஞ்சம் தான தர்மங்கள் செய்வதற்கு நாம் முன்னுக்கு வர வேண்டும். நல்ல காரியங்களில் செலவு செய்வதற்காக நாம் என்ன செய்வோம்? நல்ல காரியங்கள், பள்ளி கட்டுவது, மதரசா, பள்ளிவாசல் கொடுப்பது, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது, அநாதை இல்லங்களுக்கு உதவி செய்வது போன்ற நல பணிகளில் என்ன செய்ய வேண்டும்? கொஞ்சம் தர்மத்தை ஒதுக்க வேண்டும். இதன் மூலமாக அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய செல்வமாகிறது பரக்கத்தை பெறக்கூடியதாக, வளர்ச்சி பெறக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், எந்த ஒரு அடியான், அதாவது அடியார்கள் காலை பொழுதை அடைவது கிடையாது இரண்டு வானவர்கள் இறங்கியே தவிர. அப்ப காலை நேரத்தில் இரண்டு வானவர்கள் என்ன செய்கிறார்கள்? வானத்திலிருந்து இந்த பூமிக்கு வருகிறார்கள். வந்த இரண்டு வானவர்கள், ஒரு வானவர் கூறுகிறார், அல்லாஹ் முன்ஃபிகன் ஹலஃபா, அல்லாஹ்வே நல்ல பாதையை செலவு செய்யக்கூடியவருக்கு நீ பகரத்தை நீ ஏற்படுத்து. மற்றொரு மாணவர் கூறுகிறார், அல்லாஹ் அஅதி மும்சிகன் தலஃபா, அல்லாஹ்வே செலவு செய்யாமல், நல்ல பாதைகளில் செலவு செய்யாமல் சேர்த்து வைக்கக்கூடிய, கையை பூட்டு வைக்கக்கூடிய அந்த மனிதருக்கு நீ அழிவை ஏற்படுத்து என்று வானவர்கள் என்ன செய்கிறார்கள்? பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலே சொல்லப்பட்ட விஷயங்களில் முத்தான மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இதில் அல்லாஹ் மீது நாம் தவக்கல் வைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படி வஅஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி, என்னுடைய வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை எனக்கு சீராக்கி கொடு, இந்த வாழ்வாதாரத்தை சீராக்கி கொடு, நான் கடனாளியாக வாழக்கூடாது, நான் பிறரிடத்தில் கையேந்தக்கூடியவனாக இருக்கக்கூடாது, என்னுடைய வாழ்வாதாரத்தை எனக்கு சிறப்பாக ஆக்கி கொடு என்று நபி அவர்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வாதாரத்தின் நிஅமத்தை நீங்குவதிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக், அல்லாஹ்வே உன்னிடத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம், நீ கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடைகள் நீங்குவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். வத்தஹவ்வலி ஆஃபியத்திக், நீ கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கிய நிலை அது மாறிவிடுவதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். வஃபுஜாஅத்தி நிக்மதிக், உன்னுடைய தண்டனை திடீரென்று ஏற்படுவதிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். வமின் ஜமீஇ சஹதிக், உன்னுடைய அனைத்து கோபங்களிலிருந்தும் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று நபி அவர்கள் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். பொருளாதார விஷயத்தில் நாம் நடுநிலையை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சிறிய சிறிய காரியங்களுக்காக நிறைய காசுகளை வீண் விரயம் செய்வதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். திருமணங்கள், படிப்பு ரீதியாக வீணான முறையில் பகட்டுக்காக காசுகளை வீண் விரயம் செய்வதிலிருந்து நாம் தவிர்ந்து கொண்டால் நிச்சயமாக இம்மையும் மறுமையும் சிறந்த நிலையாக ஆகிவிடும். அல்லாஹு தாலா அந்த நல்ல நிலையை நமக்கு கொடுப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.